வாங்க மீன் குழம்பு வைக்கலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சண்டே ஸ்பெஷல். வாங்க.
இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் எண்ணெய் ஊற்றிருக்காங்க. இதோ எல்லாம் அறுத்து வச்சுருக்கோம்.
இப்போதான் எண்ணெய் ஊற்றியிருக்கேன், எல்லாம் அறுத்து வச்சுருக்கேன். எல்லாம்
சரி, அம்மா அறுத்து வச்சுருக்காங்க.
நான் அறுத்து வச்சுருக்கேன், செய்யலாம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுவோம். காலையில் தயிர் சாப்பாடு இருந்து சாப்பிட்டோம். வீட்டில் கொஞ்சம் வேலை அதிகம், பாப்பா வேறு இல்லையா, ஊருக்கு போயிடுச்சு. அதனால் ஒருத்தியே வேலை செஞ்சனால கொஞ்சம் லேட் ஆகிக்குது. அதனால் லேட்டாக தான் சமைக்கிறேன். வீட்டில் வந்து நின்றுக்கிறேன்.
எக்ஸாஸ்ட் போட்டுக்கலாம்.
வாங்க பாருங்க, எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டிருக்கேன். எல்லாம் மீன் குழம்பு நல்லா ஊற்றி செய்கிறவங்களும் இருக்காங்க.
என்ன
எல்லாம் நல்லா ஊற்றி செய்வாங்க. எனக்கு அது என்ன தெரியல, அந்த ஸ்மெல் ஆகிறதில்ல. அது ஒவ்வொருத்தருக்கு பிடிக்குது, ஒவ்வொருத்தருக்கு பிடிக்கிறது இல்லை. எனக்கு அது பிடிக்கல. அதனால் நான் எப்பவுமே எண்ணெய் தான். எங்கள் கிச்சன் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சமைக்கிறதுனால எடுத்து வச்சுருக்கிறேன். சமைச்சு முடிச்சது. அடுத்தது வெந்தயத்தை போட போகிறேன். வெந்தயம் போட போகிறேன்.
இதுக்கு மேலே என்ன போட்டிருக்கு?
கடுகு போட்டிருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வெந்தயம் போட போகிறேன்.
கடுகு எண்ணெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து
வெந்தயம் போட போகிறேன்.
வெந்தயம்.
மண் சட்டியில் தான் வைப்பேன். குழம்பு கொஞ்சம் வேணும். மண் சட்டி வந்து சின்னது, அளவாக தான் வைக்க முடியும். அதனால அது புதுசாக ஒன்று வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்க. அது செஞ்சால் ஒரு மாதிரி லாஸ்ட்டில் ஒரு என்ன ஸ்மெல் அடிக்குதா, அதனால இவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. சட்டியை கொஞ்சம் நல்லா காய வைக்கணும். ஒரு 2-3 தடவை காய வச்சாதான் கீரை கீரை கரைஞ்சி எடுத்தாதான் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சின்னது இருக்குது, ஆனால் அது பத்தாது. அதனால தான் அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம பையனுக்கு பிடிக்கும் கருவேப்பிலை. ஏன் அதிகமாக போடுறீங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் கருவேப்பிலை. அடுத்தது பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் போட மாட்டேன். பெரிய வெங்காயம் போட மாட்டேன் நான், சின்ன வெங்காயம் தான் போடுவேன். வாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஏன்னா நம்ம எப்பவுமே அரைச்சி வச்சுக்குவோம். ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போ அரைச்சி வீட்டில் வச்சுக்குவோம். ஏன்னு கேட்டால் வேணுங்கிறப்ப சும்மா சும்மா அரைக்க முடியாதல்ல. அதனால டைம் இருக்கிறப்போ அரைச்சி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்குவோம். இதை மீன் வந்து இது வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். வறுக்கிறதுக்கு ஒரு 4 பீஸ் தான் போட்டிருக்கேன். இந்த வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு இதுலேயே தான் 1 கிலோ எடுத்துகிட்டு வந்தோம். 1 கிலோக்கு மேலே ஒரு 1 300 இருந்தது. 1 கிலோக்கு மேலே ஒரு 300 கிராம் ஜாஸ்தி இருந்தது. சரி, அதில் ஒரு 4 பீஸு, ஆளுக்கு 2 பீஸ் மட்டும் அவங்களுக்கு வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற மசாலா போட்டு வச்சுட்டேன். மற்றதை தலையெல்லாம் இருக்க எல்லாத்தையும் போட்டு குழம்பு வச்சுருவோம். சரியா? எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுருவோம். எங்கள் ஃப்ரிட்ஜில் ஒன்றும் இல்லைங்க, பாருங்க ஒன்றும் இல்லை. எல்லாம் சந்தைக்கு போனால் தான், நீ போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தால் தான் ஃப்ரிட்ஜில். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் காலி. தக்காளி போட்டுக்குவோம். எல்லாம் இங்கே இருக்கட்டும், எடுத்துக்கோ. நமக்கு பெரிய லெவலெல்லாம் செய்ய வராது ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக தான் செய்ய வரும். இது வந்து உப்பு, ஏன்னா தக்காளி வேகணும், அப்போதான் சீக்கிரம் தக்காளி வேகும். சரியா? தக்காளி அப்போதான் கொஞ்சம் வேகும். மீன் மசாலா தூள் இது வாங்குங்க. இது வாங்குங்க, நல்லா சூப்பராக
என்ன பேரு காமி? ஜேபி.
இருக்கும். இதுதான் நல்லா இருக்கும்.
ஜேபி நல்லா இருக்கு.
குழம்பு கலராக இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அது ஒரு தனியாக இருக்கு டேஸ்ட்டு. சரியா? மசாலா போடலாம், தனித்தனியாக போடலாம், இருக்கு. நான் அது விரும்புறதில்ல. மிளகாத்தூள் எல்லாம் அரைச்சி வச்சிருக்கேன், எல்லாமே இருக்கு. எனக்கு என்னமோ இது போட்டு பழகுனால எனக்கு இதே தான் போட தோணுது. அதனால தான் கொஞ்சம் கலர் நல்லா இருக்கும். இது கலர் நல்லா இருக்கும், அதனால போடுங்க. சரியா?
டேஸ்ட்டும்.
ஆமாம், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், போட்டுக்கோங்க. தொடச்சிக்குவோம். எண்ணெய் தெரிச்சிட்டே இருக்குது.
ஏய், ஆளா இப்பதான் வந்து உட்காந்துருக்காமா.
ஆமாம், எண்ணெய் தெரிச்சிட்டே இருக்கும், அப்பப்போ தொடச்சிக்கணும். சரியா? ஏன்னா கொஞ்சம் கலரு நல்லா இருக்குங்க. இது மசாலா தூள் மீன் குழம்பு மாதிரி வச்சா கலர் சூப்பராக இருக்கும். அதனால எனக்கு அந்த மசாலா தூள் ரொம்ப பிடிக்கும். யாராவது வைக்கிறவங்க அந்த மாதிரி வச்சுக்கோங்க. புளியை நிறையா ஊற்றலன்னு நினைக்காதீங்க. கரைக்க போகிற புளி கொஞ்சம் தான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது புளிப்பு ஓவராக இருக்குது. இதை இவ்வளோ ரசத்துக்கு போட்டோம், ரசத்துக்கு இதை இவ்வளோ போட்டு சாப்பிட முடியல, ஏன்னா ரொம்ப புளிப்பு.
ம்.
அதனால சரி போதும், தக்காளி நிறைய போட்டாச்சு, போதும், அளவாக போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக வைக்க போகிறேன்.
வச்சுருக்கேன், ஊற்றிக்கோ. புளி ஏன் கொஞ்சமாக ஊற்றுறேன்னு நினைக்காதீங்க. அந்த புளி வந்து புளி அதிகமாக, புளிப்பு அதிகமாக இருந்துச்சு, அதனால தான் அளவாக போடுறேன். சரியா? உங்களுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் இப்போ போடுவோம், அப்புறமா கொஞ்சம் போடுவோம். பக்கத்தில் குழம்பு கொதிக்குது, போடுறோம். பீஸ் பாரு எவ்வளோ எவ்வளோ பெருசு போட்டிருக்காங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணாதானே. மண்டையெல்லாம் போட்டு குழம்பு வைப்போம்.
ம்.
குழம்பு வச்சிருக்கேன். நல்லா கொதி வரட்டு, அப்புறம் ரெடியானதும் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? மீனை போட்டாச்சு. அளவு குழம்பு அளவாக தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போதும். இதுவே அவனுங்க மீன் போட்டிருக்கு. இதுவே சாப்பிட மாட்டாங்க. தேங்காய் ஊற்ற மாட்டேன் நான். தேங்காய் எப்போ ஊற்ற மாட்டேன். தேங்காய் எனக்கு பிடிக்காது, இவனுங்களுக்கும் பிடிக்காது. அதனால் தேங்காய் எப்பவுமே ஊற்றுறதில்ல. தேங்காய் ஊற்றாமல் செய்வேன் இப்படி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கே எங்கள் வீடியோலாம் பார்க்குறீங்களா?
ஆமாம்.
பார்க்குறதே இல்லை. நாங்களும் ஒரு கஷ்டப்பட்டு தானே போடுறோம். ஒரு லைக் பண்ணலாம், அதெல்லாம் இல்லை. ஒரு லைக் பண்ணலாம், பார்க்கலாம். எங்களுக்கு பெரிய லெவலில் சமைக்க தெரியாது சரி, அதனால சின்னதாக சமைக்க தெரியும், அதை போடுறோம். இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் இன்னொன்று என்னென்னா, போடலாம் சமையல் வீடியோ எல்லாம் போடலாம். கிச்சன் சின்னதுங்க, நின்று சமைக்க முடியாது. நமக்கான பொருள் இங்கே வச்சு சமைக்க முடியாது. கொஞ்சம் இடம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா வச்சு எல்லாத்தையும் வச்சு சமைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், வீடியோ எடுக்கவும் நல்லாயிருக்கும். இது இத்தினூண்டுன்றதுனால நம்மளால் வீடியோனால போட முடியல. இல்லைன்னா சமைக்கிற வீடியோ எல்லாம் போட்டுருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒவ்வொரு விஷயம் செய்வேன். ஆனால் எனக்கு என்னென்னா இடம் பத்தலை, கிச்சன் பத்தலை, நின்று போடுறதுக்கான வசதி இல்லை, கேமரா வைக்கிறதுக்கோ இல்லை பாத்திரத்தை ஃபுல்லாக வச்சு எடுக்கிறதுக்கோ இல்லை. அதனால தான்.
அவ்வளோதான் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. நீ நான் சண்டே மீன் குழம்பு, சண்டே மீன் குழம்பு எங்கள் வீட்டில்.
லாஸ்ட்டில் காமிக்கலாம்.
உங்கள் வீட்டில் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். என்ன செஞ்சீங்க ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லுங்கள்.
லாஸ்ட்டாக காமிக்கலாம்.
லாஸ்ட்டாக இருக்கிற போடுற காட்டிக்கலாம்.
ம்.
அப்புறம் மீன் குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, முடிஞ்சு. அயில மீன் குழம்பு நீங்களே வச்சு சாப்பிடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.
முடிஞ்சு சமையல். அவ்வளோதான்.